நடைபெறுகிறது. அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி நின்று உயிர்களுக்கு அருள்பாலித்து வருகின்ற பெருமானே, பெருமாட்டியே, தாங்கள் பெருங்கருணையோடு இப்பகுதியில் பாலாற்றங்கரையிலே அமுதீஸ்வரராக பன்னெடும் காலமாக எங்களுடைய முன்னோர்களால் வழிபாடு செய்து வந்த நிலையில் தங்களுடைய பெருங்கருணை முன்னின்று அருள் செய்ய, நாயன்மாருடைய குருவருளும் முன்னின்று அருள் செய்ய சிதலமடைந்த ஆலயத்தை முழுமையாக புதுப்பித்து நாளும் வழிபாடுகள் நடைபெறுகிற வண்ணமாக நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடுகள், நாயன்மார்களுடைய குருபூசை விழாக்கள், நடராச பெருமானுடைய திருமஞ்சன வழிபாடுகள் இவை அனைத்தையும் தங்களுடைய பெருங்கருணையானது இப்பகுதி வாழ் பெருமக்களை ஒன்றிணைத்து இத்திருப்பணியை செய்து திருத்தொண்டு செய்கின்ற வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற திருவருளே, தங்களுடைய பெருங்கருணையினாலே ஆனி மகம் என போற்றப்பெறுகிற இற்றைய நன்னாளில் மணிவாசக பெருமானுடைய குருபூசை விழாவானது இவ்விடத்தில் நிகழ்வதற்கு உடலாலும் உள்ளத்தாலும் வாக்கினாலும் தொண்டு செய்த அத்துணை பெருமக்களும் இந்த இனிய வழிபாட்டில் வந்து கலந்து கொண்ட அன்பர் பெருமக்களும் வர இயலவில்லையே என்று வருந்தி இருக்கக்கூடிய அன்பர்களும் தங்களுடைய கருணையினாலே நோய் இல்லாத நிலையிலே தங்களுடைய பெருங்கருணையானது நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று இனிது வாழும் முகத்தானாக சகல யோகமிக்க பெருவாழ்வு வாழ்வதற்குரிய வண்ணமாக தங்களுடைய பெருங்கருணை எல்லா நலங்களையும் வளங்களையும் தந்து தங்களுடைய திருவடி தாமரைகளை மறவாது அன்பு செலுத்துகின்ற பெருங்கருணையும் தந்தருள வேண்டுமாய் இந்த இனிய நேரத்தில் வேண்டிக் கொண்டு, வேண்டுவார் வேண்டுவதே ஈந்து அருள்பாலிக்கின்ற தங்களுடைய கருணையானது வழிபாட்டில் வந்திருக்கிற அத்துணை பெருமக்களும் அவரவர் உள்ளத்தில் எண்ணி இருக்கக்கூடிய கருத்தை அறிந்து முடித்து கொடுக்க வேண்டுமாய் தங்களுடைய திருவடிகளை வேண்டிக் கொண்டு, இவ்வாலயத்தில் நடைபெறுகிற அனைத்து வழிபாடுகளும் இன்னும் மென்மேலும் சிறப்பாக நடைபெறும் பொருட்டு தாங்கள் எல்லா வகையிலும் உடனிருந்து அருள வேண்டுமாய் இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு, மக்களுடைய தொழில் வியாபாரம் அனைத்தும் நன்முறை நடைபெறும் பொருட்டு தாங்கள் அருள்பாலித்து தங்களுடைய பெருங்கருணையானது சைவ நெறி தழைக்கும் முகத்தானாக அனைத்து வகையிலும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற நான்கு நெறிகளுக்குரிய நெறிகளும் தழைத்தோங்கும் பொருட்டு தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு, எங்களுடைய அன்பு வழிபாட்டிலும் வாழ்க்கை முறையிலும் ஏதேனும் பிழைகளோ குற்றங்களோ இருக்குமாயின் பெருங்கருணையோடு தாங்கள் அக்குற்றங்களை எல்லாம் நீக்கி தங்களுடைய பெருங்கருணையானது வருகிற காலங்களில் எவ்விதமான குற்றங்களுக்கும் ஆளாகாமல் தங்கள் திருவருளுக்கு உரியவர்களாய் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எங்கள் அனைவருக்கும் நல்லன கொடுத்து அல்லன நீக்கி நெறிப்படுத்தி தோன்றா துணையாக இருந்து வாழ்வாங்கு வாழ்விக்க வேண்டுமாய் எல்லாமல்ல சிவகாம சுந்தரி அம்மையுடனாக ஞான பெருங்கூத்தராகவும் அமுதீசராக எழுந்தருளியிருக்கின்ற பெருமானி தங்களுடைய பெருங்கருணையை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மலதூவி வண்டுகின்றோம்.
போற்றியோ நமச்சிவாய.
பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுடார் அடியார் அவரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவே உலகெலாம். வான்முகில் வளாது பெய்க,
மலிவளம் சுரக்க,
கோன்முறை அரசு செய்க,
குறைவிலாது உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்கள் ஓங்க,
நற்றவம் வேள்வி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகம் எல்லாம்.
சைவ நீதி
விளங்குக
உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகம் எல்லாம்.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அமுதீச பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிவகாம சுந்தரி அம்மையுடனாகி ஞானப் பெருங்கூத்தர் திருவடிகள்
போற்றி போற்றி.
மணிவாசகப் பெருமான் திருவடிகள்
போற்றி.